Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் குழம்பு சிம்பிளாக எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஆர்டினரியாக நம்ம வைக்கிறது தாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணி மாதிரி தாங்க வைக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 1 கிலோ மட்டன் எடுத்து கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இதை அப்படியே ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். இப்போது இந்த மட்டனை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்காக நான் 1 டீஸ்பூனு மல்லிப்பொடி, 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துருக்குறேங்க. அடுத்து மஞ்சத்தூள் எல்லோரும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, இந்த மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்து இதை ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாங்க. இப்போது நம்ம இதுக்கு வணக்கி அரைக்கிற பொருளை வணக்கிக்கலாங்க. நான் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி 2 பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன். 1 கப்பு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சி எல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோங்க. இதை எண்ணெயிலேயே வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வெந்து வர்ற அளவுக்கு, அதாவது இந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வெந்து வர அளவு வணக்கிக்கிறோங்க. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து அதையும் லைட்டாக வணக்கிக்கிறோம். இது பாட்டுக்கு வணங்கட்டுங்க. நம்ம குழம்ப தாளித்து எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து நான் கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். நம்ம குழம்புக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை ஒரு துண்டு, 4 ஏலக்காய், ஒரு 2 துண்டு கிராம்பு எல்லாமே சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்து வணக்கி கொடுக்குறோங்க. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கு அப்புறம் தக்காளி 2 தக்காளியை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து அது தக்காளி வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு பார்த்து சேர்க்கணும், நம்ம ஆல்ரெடி மட்டனுக்கும் சேர்த்துருக்குறோம். இது ஒரு மூடி போட்டு தக்காளி நல்லா நீர் விட்டு வணங்கட்டுங்க. இப்போது மட்டன் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து தக்காளி வணங்கியிருந்தால் அதில் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள் தக்காளி நல்லாவே நீர் விட்டு வணங்கிருச்சு. இப்போ இந்த குழம்புக்கு மசாலா சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி மட்டனுக்கும் சேர்த்துருக்கோம். 1 டீஸ்பூனு மிளகாத்தூளுங்க, தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். காரத்தை அனுசரித்து சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம மட்டனுக்கும் சேர்த்துருக்குறோங்க. அடுத்து 1 ஸ்பூனு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளுங்க. எல்லாம் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போக ஒரு வணக்கு வணக்கி கொடுத்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் சேர்த்து ஒரு கொதி விடலாங்க. இதுதான் நமக்கு வந்து மட்டன் வந்து திக்கான கிரேவியாக அப்படி வேணும்னா இதோட நிறுத்திக்கலாங்க. இல்லைன்னா இதுக்கு மேலே தேங்காய் அரைச்சி ஊற்றி தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து கொதிக்க வச்சோம்னா மட்டன் குழம்பு ரெடிங்க. நான் இதை இட்லிக்காக செய்கிறதுனால 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம வணக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம், அதையும் அது கூட சேர்த்து தேங்காவும் அரைச்சி சேர்த்துக்க போகிறேன். வாங்க இது அப்போது அந்த வணக்கி வச்சுருக்கிற வெங்காயம்லாம் நல்லா சூடாறி இருக்குங்க. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவலையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா சூடு ஆறிடுச்சு. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். தேங்காய் பூ ஒரு கைப்பிடி அளவுங்க. அதாவது ஒரு தேங்காய் பாதி திருவுனது, ஒரு பெரிய சைஸ் தேங்காய் பாதி திருவுனது எடுத்து அரைச்சி பேஸ்ட் ஆக்கியாச்சுங்க. இதை அப்படியே குழம்புல சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இந்த இதில் இந்த தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்து மிக்சி ஜார் கழுவுறோம் இல்லைங்களா, அந்த தண்ணியும் சேர்த்தோம்னா இதுக்கு தண்ணி போதுமான அளவு இருக்கும். நான் இப்போ ஜார் கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கிறேங்க. தண்ணி தேவையான அளவு சேர்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு குழம்புக்கு உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு காரம் பத்தலைன்னா இந்த நேரத்தில் சேர்த்துக்கலாங்க. இப்போது இந்த குழம்புக்கு ஒரு மூடி போட்டு குழம்ப நல்லா கொதிக்க வைக்கிறோங்க. அவ்வளோதான், மட்டன் குழம்பு ரெடி ஆகிடும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போது புதினாவும் கொத்தமல்லி தலையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்தோம்னா மட்டன் குழம்பு ரெடி ஆகிடும். மட்டன் குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதத்துக்கும் சேர்த்துக்கலாம். இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.